இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
சரக்கு விக்கணும்னா எனக்கு மாமூல் கொடு. ரெஸ்டாரண்ட் ஓனரிடம் நடந்த பேரம். போலி இன்ஸ்பெக்டர் செய்த வில்லங்கம். வெளியான அதிர்ச்சி பின்னணி. கோவையில் தகிடுதத்தம். கோவை மாவட்டம் சோமனூர் அருகே அமைந்துள்ளது கருத்தம்பட்டி காவல் நிலையம். இதன் காவல் எல்லைக்குட்பட்ட சென்னப்பச்செட்டி புதூரில் பிரபல ரெஸ்டாரண்ட் ஒன்று செயல்பட்டு வருகிறது. அதன் உரிமையாளராக மூர்த்தி என்பவர் இருந்து வருகிறார். அதுபோல காடுவெட்டிப்பாளையத்தில் செயல்பட்டு வருகிறது மற்றொரு பிரபல ரெஸ்டாரண்ட். அதன் உரிமையாளராக துரைசாமி என்பவர் இருந்து வருகிறார். இந்த நிலையில் ரெஸ்டாரண்ட் உரிமையாளர்கள் மூர்த்தி மற்றும் துரைசாமியை செல்போனில் தொடர்பு கொண்ட நபர் ஒருவர் தன்னை மங்களம் காவல் நிலைய ஆய்வாளர் என அறிமுகப்படுத்திக் கொண்டுள்ளார். செல்போனில் அவர் பேச்சை கேட்டு ரெஸ்டாரண்ட் உரிமையாளர்களும் அவரை போலீஸ் என்றே நினைத்துள்ளனர். அந்த அளவிற்கு பேசிய அந்த நபர் ரெஸ்டாரண்ட் உரிமையாளரிடம் டீலிங் ஒன்றை பேசியுள்ளார். அது என்ன டீலிங் என ரெஸ்டாரண்ட் உரிமையாளர் கேட்க, அதற்கு பதிலளித்த அந்த நபர், உங்க ரெஸ்டாரண்ட்ல சரக்கு விற்பனை செய்ய முழு பர்மிஷன் தருகிறேன் என்ற வகையில் பேசியதாக சொல்லப்படுகிறது. இதை கேட்டு சந்தேகமடைந்த ரெஸ்டாரண்ட் உரிமையாளர்கள் தொடர்ந்து அந்த நபரிடம் பேச்சு கொடுத்துள்ளனர். அப்போது பேசிய அந்த நபர், சரக்கு விற்பனை செய்ய நான் முழு அனுமதி கொடுக்க வேண்டுமென்றால் எனது தனிப்பட்ட எண்ணிற்கு 10,000 ரூபாய் கூகுள் பே செய்ய வேண்டும் என பணம் கேட்டுள்ளார். இதனை கேட்ட ரெஸ்டாரண்ட் உரிமையாளர்கள் அவர் பேச்சின் மீது நம்பிக்கை இல்லாமல் திட்டம் ஒன்றை தீட்டியுள்ளனர். அதன்படி ரெஸ்டாரண்ட் உரிமையாளர் துரைசாமி காடுவெட்டிப்பாளையம் பகுதிக்கு வந்து பணத்தை பெற்றுக்கொள்ளுமாறு அந்த நபருக்கு செல்போனில் கூறியுள்ளார். அதை கேட்டு ஆனந்தம் அடைந்த அந்த நபர் அப்படியே செய்வதாக கூறி போனை கட் செய்துள்ளார். இதையடுத்து அவர் கூறியபடி காடுவெட்டிப்பாளையத்திற்கு சென்ற அந்த நபர் தன்னை போலீஸ் என அறிமுகப்படுத்திக் கொண்டு பணத்தை கேட்டுள்ளார். ஆனால் ரெஸ்டாரண்ட் உரிமையாளருக்கு அந்த நபர் மீது சந்தேகம் வலுத்துள்ளது. அதனால் அவர் பணம் கொடுக்க மறுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த போலீஸ் என்ற நபர் ரெஸ்டாரண்ட் உரிமையாளர் துரைசாமியிடம் பணம் தரவில்லை என்றால் கொலை செய்து விடுவேன் என மிரட்டியுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த ரெஸ்டாரண்ட் உரிமையாளர் மிரட்டல் விடுத்த நபரை பிடித்து வைத்துக் கொண்டு கருத்தம்பட்டி காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்துள்ளார். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் மங்கள காவல் நிலைய ஆய்வாளர் என கூறி கொலை மிரட்டல் விடுத்த நபரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை செய்தனர். அதில் பணம் கேட்டு மிரட்டிய நபர் போலீசே இல்லை என்ற அதிர்ச்சி தகவல் வெளிச்சத்திற்கு வந்தது. அந்த நபர் அன்னூர் கஞ்சப்பள்ளி அருகே உள்ள நீலகவுண்டன் புதூரைச் சேர்ந்த சேகர் என்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். 31 வயதான சேகர் போலீஸ் என கூறி ரெஸ்டாரண்ட் உரிமையாளர்களிடம் பணம் பறிக்க முயன்றது விசாரணையில் அம்பலமானது. இதையடுத்து துரைசாமி அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் போலி போலீஸ் அதிகாரி சேகரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
கோவையில் போலீஸ் என்று கூறி பணம் பறிக்க முயன்ற நபரை ரெஸ்டாரண்ட் உரிமையாளர் பிடித்து கொடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.